எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நுண்ணுயிர்களை நம்ம பெருக்கமடைய செய்ய முடியுமா, அப்புறம் நுண்ணுயிர்கள் மண் வளத்தை கூட்டுமா, மேலும் நுண்ணுயிர்கள் பற்றின ஒரு சில மித் அதையும் அதை பற்றியுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நுண்ணுயிர்களை பெருக்கம் அடைய வைக்க முடியுமா அப்படிங்கிற டவுட்டு எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்னா, இந்த மார்க்கெட்லலாம் அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இந்த மாதிரி ஒரு ஒரு பாட்டில் ஒரு ஒரு லிட்டரில் பாட்டில் விற்பாங்க. இந்த பாட்டில்லாம் வந்து இரநூறு இரநூத்தம்பது ரூபா ரேட் இருக்கும். ஒரு ஒரு வாட்டியும் போய் வாங்கணும்னா இரநூறு இரநூத்தம்பது ரூபா நம்ம காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம ஜீவாமிர்தம் பஞ்சாகவ்யம் செய்கிற மாதிரி இதையும் நாட்டு சர்க்கரை போட்டு மல்டிப்ளை பண்ணால் என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டில் தான் இந்த டவுட்டோட அடிப்படையே இருக்குது. ஏன்னா ஜீவாமிர்தம் செய்கிறது நுண்ணுயிரை வச்சு தான் செய்கிறோம், அதே மாதிரி தானே செய்ய போகிறோம் நாட்டு சர்க்கரை போட்டு அப்படின்னு நான் நினைக்கலாம். இந்த விஷயத்தை நம்ம டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நுண்ணுயிர்கள் ஆர் லேப் கண்டிஷன்ஸில் எப்படி வளர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போது நுண்ணுயிர்கள் லேபில் எப்படி வளர்க்கப்படுகிறது ஒரு நாலு ஸ்டெப்ஸை ஷார்ட்டாக சொல்லிடுறேன். முதல்ல க்ரோத் மீடியாவை அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. க்ரோத் மீடியானா என்னென்னா ஒரு ஊடகம், நுண்ணுயிர்கள் வளரக்கூடிய ஊடகம். நமக்கு எப்படி வீடோ அது மாதிரி இந்த ஊடகத்தில் நுண்ணுயிர்கள் வளரக்கூடிய வளர்கிறதுக்கு தேவையான எல்லா பொருளும், நீங்கள் நாட்டு சர்க்கரை போடு நாட்டு சர்க்கரையோ வெல்லமும் போடுவோம்ல, அதே மாதிரி இதில் எல்லா விதமான பொருள், விட்டமின்ஸ், ப்ரோட்டீன்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இந்த மீடியாவில் இருக்கும். மோரோவர் ஒரு ஒரு நுண்ணுயிருக்கும் ஒரு ஒரு விதமான மீடியா இருக்குது. டீட்டெயிலாக போக விரும்பல, அப்புறம் மைக்ரோபயாலஜி கிளாஸ் மாதிரி ஆயிரும். ஸோ நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா ஒரு ஒரு my my ஒரு ஒரு நு நுண்ணுயிர்கள் வளர்கிறதுக்கும் ஒரு ஒரு மீடியா பயன்படுத்தப்படுகிறது லேபில். ஸோ இது வந்து ஃபஸ்ட் ஸ்டெப், அந்த ஊடகத்தை ப்ரிப்பேர் பண்ணுறது. அடுத்த ஸ்டெப் என்னென்னா இனாக்குலேஷன். இனாக்குலேஷன்னா என்னென்னா, இப்போ நீங்கள் கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னு வச்சுப்போம். முதல்ல ஒரு தாய் கோழி இல்லை தாய் ஆடு மாதிரி வாங்கி விடுவீங்க, அது குட்டி போட்டு மல்டிப்ளை ஆகும்ல, அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் இனாக்குலேஷன். இந்த நம்ம மைக்ரோப்ஸில் மைக்ரோப்ஸில் அந்த ஊடகத்தை ரெடி பண்ணிட்ட பிறகு எந்த microbes நம்ம வளர்க்கணுமோ அந்த மைக்ரோப்ஸை அந்த ஊடகத்து மேலே விடுவாங்க. இந்த ப்ராசஸ் வந்து இந்த நுண்ணுயிர்களை அந்த ஊடகத்தில் விடுற ப்ராசஸ் தான் ரொம்ப முக்கியமான ப்ராசஸ். ஏன்னா எந்த நுண்ணுயிர் வளர்க்கணுமோ அந்த நுண்ணுயிர் மட்டும்தான் வளர்க்கணும், தேவையில்லாமல் வேறு எந்த கண்டாமினேஷன் ஆயிடக்கூடாது. அதனால் இதை வந்து ரொம்ப செக்யூர்டான ஒரு என்விரான்மெண்ட்டில் ஒரு லேமினார் ஹுட் ஃப்ளோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஷெல்ஃப் மாதிரி இருக்கும், ஒரு ஒரு கபோர்ட் மாதிரி இருக்கும்னு வச்சுப்போம். அந்த கபோர்டுக்குள்ளே வச்சு தான் அந்த இனாக்குலேஷன் ப்ராசஸை பண்ணுவாங்க. இது process number two. Process number three என்னென்னா, இனாக்குலேஷன் பண்ணி முடிச்சிட்ட பிறகு இன்குபேட் பண்ணுவாங்க. அந்த இன்குபேஷன் என்னென்னா, எந்த நுண்ணுயிர் வளர்க்குறோமோ அதுக்கு தேவையான வெப்பநிலை, ஈரப்பதம், அப்புறம் பிஹெச் எல்லாமே பேலன்ஸாக இருக்குதா அப்படின்னு பார்த்து அந்த வ அந்த நுண்ணுயிர் வளர்கிறதுக்கு தேவையான சாதகமான சூழ்நிலையை உண்டு பண்ணுறது தான் இன்குபேஷன் ஸ்டேஜ். ஒன்ஸ் இந்த இன்குபேஷன் ஸ்டேஜ் நீங்கள் ஒழுங்காக பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மல்டிப்ளை நுண்ணுயிர்கள் மல்டிப்ளை ஆக ஆரம்பிச்சிடும். அது multiplication ஸ்டேஜுக்குள்ளே போகும். இந்த multiplication ஸ்டேஜ் வந்து நீங்கள் எந்த விதமான நுண்ணுயிர் வளர்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். இந்த மல்டிப்ளை பண்ணப்பட்ட அந்த ஊடகத்தில் மல்டிப்ளை ஆகும். இப்போ நான் ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அந்த ஊடகத்தில் மல்டிப்ளை ஆன நுண்ணுயிர்களை பிரித்து நமக்கு உரமாக கொடுக்க அந்த பயோ ஃபர்டிலைசர்ஸாக கொடுக்குறாங்க. இதுதான் ஜென்ரல் கான்செப்ட்டு. இதில் நிறைய வேரியேஷன்ஸ்லாம் இருக்கும். பட் நீங்கள் புரிஞ்சிக்க புரிஞ்சிக்க விதமாக ஷார்ட்டாக சொன்னேன். இந்த இந்த செட்டப்பில் இந்த ப்ராசஸ்லாம் செய்கிறதுக்கு தே ரொம்ப இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் செட்டப் தேவைப்படும். சாதா விவசாயால் லேப்லாம் போட்டுகிட்டு இருக்க முடியாது. ஆனால் அதனால் நம்ம ஜீவாமிர்தம் எப்படி செய்கிறோன்னா, சாணி, நாட்டு சர்க்கரை, அப்புறம் தண்ணியை ஊற்றி வேணால் கொஞ்சம் கூட கொஞ்சம் ஐட்டம்லாம் ஆட் பண்ணி செய்கிறோம். அப்படி தானே? இதில் வந்து மல்டிப்ளை நுண்ணுயிர்கள் மல்டிப்ளை ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன். கேள்வி என்னென்னா, சாணியில் நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் மட்டும்தான் இருக்கா அப் அப்படி தான் கேள்வி. மேலும் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் மட்டும்தான் மல்டிப்ளை ஆகுமா அப்படிங்கிறதான் இங்கே கேள்வியே. ஏன்னா சாணியில் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் மட்டுமே இல்லை, நமக்கு அப்புறம் செடிக்குமே தீங்கு செய்ய வைக்கக்கூடிய நுண்ணுயிர்களும் அதில் இருக்குது. மனிதர்களுக்கு தீமை செய்யக்கூடிய பிரதானமாக இருக்கிறது ஈகோலை, சால்மோனெல்லா, அப்புறம் லெப்டோஸ்பைரா. வயிற்றுப்போக்கு, அப்புறம் பாக்டீரியல் சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன்லாம் நமக்கு உண்டு பண்ணும். செடி செடிக்கு பாதிப்பு வரக்கூடியதெல்லாம் ஜாந்தோமோனாஸ் இருக்குது. சூடோமோனாஸ்லேயும் நிறைய ஃபேமிலிஸ் ஆஃப் பாக்டீரியாஸ்லாம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் சூடோமோனாஸ் ஃப்ளோரசன்ஸ் தான். சூடோமோனாஸ்லேயே ஏகப்பட்ட பாக்டீரியாஸ் ஸ்பீஷீஸ்லாம் இருக்குது. நிறைய ஸ்பீஷீஸ் செடிக்குமே பாதிப்பு ஏற்படுத்தும். நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரையை போட்டு பெருக்கமடை செய்யும்போது தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிரும் பெருகும். இது வந்து நம்ம நிறைய பேர் ஒத்துக்கவும் மாட்டாங்க. ஆ, சாணியெல்லாம் நுண்ண நன்மை செய்யும் நுண்ணுயிர்கள் மட்டும்தான்ப்பா இருக்குது, இது இல்லாமையா நம்ம முன்னோர்கள்லாம் வாசலில் கோலம் போடுறதுக்கு மொழிஞ்சு மொழிவி விட்டாங்க அப்படின்லாம். இதுக்கு பேர் தான் கன்ஃபர்மேஷன் பயாஸ்ன்னு சொல்லுவாங்க. அது அதாவது என்னென்னா, நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயத்த நம்ம மனசு ஈஸியாக நம்பும். புதுசாக ஏதாவது விஷயம் அந்த தெரிஞ்ச விஷயத்தை கான்ட்ராடிக்ட் பண்ணுது, முரண்பாடாக சொல்லுதுன்னா நம்ம மனசு வந்து அதை ஏற்றுக்க கஷ்டப்படும். அதுக்கு பேர் தான் கன்ஃபர்மேஷன் பயாஸ். நம்ம மனசுமே சாணியில் நன்மை நன்மை செய்யும் நுண்ணுயிர் தான் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அதில் கெடுதல் தீமை செய்யும் நுண்ணுயிர் நுண்ணுயிரே இருக்கும். இதில் இல்லை சாணியில் தீ தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களாக இல்லைன்னு உங்ககிட்ட யாராவது நீங்கள் சொல்கிறீங்களா? ஆதாரத்தோட லிங்க்கில் லிங்க் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் போடுங்க. சரி, ஓகேப்பா, எல்லாம் எல்லாம் நன்மை செய்யும் நுண்ணுயிர் இருக்குது, தீமை செய்யும் நுண்ணுயிர் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். மண்ணில் போட்டால் நமக்கு நல்லதானே செய்ய போகுது, இதை பற்றி நீ என்ன சொல்ல வர அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் என்ன நினச்சி கேட்பீங்கன்னா, நம்ம மண்ணில் போட்டோம்னா மண்ணில் உள்ள சத்துக்களெல்லாம் எடுத்து செடிக்கு தேவையான ஃபார்மேட்டில் கொடுக்கும் அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க.
தப்புலாம் ஒன்றும் கிடையாது, செய்ய தான் போகுது. ஆனால் அது எவ்வளோ நாளைக்கு செய்யும் அப்படிங்கிறதா இங்கே கேள்வியே. எந்தெந்த கண்டிஷன்ஸ் அதுக்கு ஃபேவரபுளாக இருந்தால் அது வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை ஏன் சொல்கிறேன்னா, நம்ம மண்ணில் வந்து டிஃபால்ட்டாக நே நேச்சுரல் microbes இருக்கும், இயற்கையாகவே நுண்ணுயிர்கள் இருக்கும். அதுக்கு பேர் வந்து கேரியிங் கெப்பாசிட்டி ஆஃப் soil னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு soil என்விரான்மெண்ட்டில் இவ்வளோ நுண்ணுயிர் இருக்கும் டிஃபால்ட்டாக அப்படிங்கிறது தான் அது அதுக்கான பொருள். நீங்கள் அதுக்கு மீறி நீங்கள் எவ்வளோ நுண்ணுயிர் கொடுத்தாலும் it will come back to the normal stage. Population level ஒரு இருபது கோடி இருக்குன்னு வச்சுப்போம். மண்ணில் இருபது கோடி, சும்மா எக்ஸாம்பிள் பேச்சுக்கு சொல்கிறேன், இருபது கோடி நுண்ணுயிர் இருக்குன்னு வச்சுப்போம். நீங்கள் வந்து ஜீவாமிர்தமோ இல்லை வேறு ஏதாவது நுண்ணுயிர் கரைசலோ கொடுக்குறீங்கன்னா டெம்பரரியாக ஸ்பைக் ஆகும். ஸ்பைக் ஆகி மறுபடியும் நார்மலுக்கு வந்துடும். ஏன் அப்படி ஆகுதுன்னா, நீங்கள் எக்ஸ்ட்ரா கொடுக்குறீங்க பார்த்தீங்களா நுண்ணுயிர்கள், அதுக்கு தேவையான போதும், முக்கியமாக வந்து போதுமான சாப்பாடு இருக்காது. அதனால் இருக்கிற சாப்பாடை டப்பு டப்புன்னு சாப்பிட்டு அப்படியே டப்பு டப்புன்னு அது நேச்சுரல் இப்போ இப்போ எவ்வளோ சாப்பாடு இருக்கோ அதுக்கு தேவையான பேலன்ஸ் ஆயிரும். அப்படி தான் நடக்கும். நம்ம என்ன நினைப்போம், ஓ நம்ம கொடுக்குறோம் எல்லாம் செடிகள் நுண்ணுயிர்னால நல்லபடியாக மல்டிப்ளை ஆகி பெருக்கும், நம்ம நிலம் ஃபுல்லாக பரவி செடிக்கு இது எல்லா ஹெல்ப்பும் பண்ணும் அப்படின்னு. நுண்ணுயிர்களுக்கு உணவு இல்லைன்னா ஒரு சில நாட்கள்லேயே எல்லாம் செத்துரும். இப்போ அந்த இருபது கோடின்னு சொன்னது வந்து ஒரு சாதா லேண்டில் செடி இல்லாமல், செடி இருந்ததுன்னா நீங்கள் ஏதாவது சாகுபடி செய்கிறீங்கன்னா அந்த இருபது கோடி நேச்சுரலாக ஐம்பது கோடிக்கு மேலே மல்டிப்ளை ஆகும். நீங்கள் எந்த விஷயம், நீங்கள் எந்த ஒரு உங்களோட உங்களோட ஈடுபாடு இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக டுவெண்ட்டி க்ரோர்ஸ்லேருந்து ஃபிஃப்டி க்ரோர்ஸ்க்கு மேலே அதோட பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ஆக்டிவ் ரூட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சாகுபடி செய்யும்போது செடிக்கு வேர்லாம் இருக்கும். அந்த ஆக்டிவ் ரூட்ஸ் மூலியமாக செ நுண்ணுயிர்களுக்கு தேவையான அந்த கார்பன் சோர்ஸ் சர்க்கரை கிடைக்கும். அது எப்படின்னா செடிகள் உணவு உற்பத்தி செஞ்சு வேருக்கும் அனுப்பும். செடி அந்த ப்ராசஸ் மூலிமா நுண்ணுயிர்களுக்கு சாப்பாடு நிறைய கிடச்சி தானாகவே பெருகும். நீங்கள் பெருக்கணும், நீங்கள் பெ எஃபர்ட்டு போட்டு பெருக்க வேணும், பெருக்க மாட்டே செய்யணும் அப்படின்லாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இயற்கையாகவே நீங்கள் சாகுபடி செஞ்சதுன்னா செஞ்சிங்கன்னா நுண்ணுயிர் அளவு பெருகும். நீங்கள் சாகுபடி செய்யும்போது ஜீவாமிர்தம் ப ஏதாவது அடுத்த வேறு ஏதாவது பாஸ்பர் பொட்டாஷ் பாக்டீரியா அப்படிலாம் கொடுத்தீங்கன்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்களா, ஃபிஃப்டி சாரி ஃபிஃப்டி க்ரோர்ஸ், அந்த ஃபிஃப்டி க்ரோர்ஸ்லேருந்து கூடும். ஆனால் மறுபடியும் அந்த ஃபிஃப்டி க்ரோர்ஸ்லேயே வந்துடும். ஏன்னா அந்த ஃபிஃப்டி க்ரோர்ஸை சஸ்டெயின் பண்ணுற லெவலுக்கு தான் மண்ணில் வந்து ரிசோர்ஸஸ் இருக்குது. அதனால தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பைக் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பைக்கு வரும்போது ரொம்ப ஷார்ட் லிவ்டாக தான் இருக்கும். ஏன்னா போதுமான சா சாப்பாடு இல்லைங்கிறதுனால. இதில் இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. என்னென்னா நியூட்ரியன்ட் செடிக்கு கிடைக்கிறதுல கொஞ்சம் ஒரு தாமதமாகும். என்னென்னா ஏன்னா அந்த ஸ்பைக் நடக்கும்போது கார்பன் சோர்ஸ் குறையும். ஸோ கார்பன் சோர்ஸ் குறையும் போது மண் வந்து அந்த கார்பன் நைட்ரஜன் அந்த அந்த microbes அந்த மற்ற மைக்ரோப்ஸ்லாம் கார்பன் நைட்ரஜன் ரேஷியோவை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக மண்ணில் இருக்கிற நைட்ரஜனை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்போ தான் மறுபடியும் அந்த பேலன்ஸ் வருங்கிறதுனால அந்த ஃபிஃப்டி ப பர்சன்ட்டுக்கு மேலே ஏறி குறையுது பார்த்தீங்களா? அந்த குறையிறது எதனாலனா அந்த கார்பன் நைட்ரஜன் ரேஷியோவை பேலன்ஸ் பண்ணுறதுனால குறையும். ஏன்னா microbes நிறைய ஆயிரும், உணவு உணவு இல்லாத இருக்காதுல்ல, அதனால் மண்ணில் இருக்கிற உணவை அது சாப்பிட ஆரம்பிச்சிடும். ஸோ which means செடிக்கு தே தேவைப்படக்கூடிய நைட்ரஜன் நைட்ரஜன் அளவு குறையும். நைட்ரஜன் அளவு மட்டும்தான் குறையுமான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில மைக்ரோப்ஸுக்கு மற்ற சத்துக்களும் தேவை. பாஸ்பரஸ், பொட்டாசியம், கால்சியம் மற்றதுமே தேவை. அந்தந்த சத்துக்கள் கூட டெம்பரரியாக செடிக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி நம்ம வந்து இயற்கையாக இருக்கக்கூடிய மைக்ரோ நுண்ணுயிர் அளவை விட நம்ம கூட கூட் கூட கூட்ட ட்ரை பண்ணும்போது இப்போது நம்ம நம்ம என்ன நினைப்போம், கொடுத்தா செடிகள் வந்து நம்ம நல்லா வேலை செய்யுது அப்படின்னு நம்ம நினைப்போம்ல. இதுக்கு பேர் தான் placebo effect or expectation bias. அதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து நம்ம வேலையை பார்க்குறது. அதாவது இப்போ நம்ம நுண்ணுயிரை கொடுத்தோன்னா நுண்ணுயிர் வந்து பரவி செடிக்கு எடுத்து கொடுக்கும் அப்படின்னு அதை நம்பி செய்கிற வேலை, அதுக்கு பேர் தான் பிளசிபோ எஃபெக்ட். ஆனால் பிஹைண்ட் the scenes நடக்கிறது என்னமோ வேறு தான். இப்போ இதிலே வந்து அடுத்த ஒரு மித்து இருக்குது. என்னென்னா நம்ம நுண்ணுயிர்களை கொடுத்தோம்னா நுண்ணுயிர்கள் வந்து செடிக்கு தேவையான சத்துக்களை எடுத்து கொடுக்கும். இங்கே தான் இன்னொரு புரிதலும் தேவை. இதுவும் ஒரு மித்து தான். மண்ணில் சத்து இருந்தால் தான் நுண்ணுயிர்கள் அதை அதை வேறு ஒரு செடி எடுத்துக்கக்கூடிய ஃபார்மேட்டில் மாற்றி கொடுக்கும். மண்ணுலேயே சத்து இல்லை அப்படின்னா நீங்கள் நீங்கள் எவ்வளோ நுண்ணுயிர்கள் டன் கணக்கில் போட்டாலும் வேஸ்ட்டு தான். ஏன்னா நுண்ணுயிர்களால் எந்த ஒரு சத்தையும் உருவாக்க முடியாது. நீங்கள் எதை போடணும்னா ஆக்சுவல் அந்த எந்த சத்து இல்லையோ அதுக்கான உரம் போடணும். ஏன்னா அந்த உரம் தான் அதோட சத்தை ரீப்ளேஸ் பண்ணும். மண்ணில் இல்லாத சத்தை உரம் மூலியமாக தான் நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியும். நுண்ணுயிர்கள் போடுறதுனால ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இது நுண்ணுயிர்கள் பற்றி தேவைப்படக்கூடிய முக்கியமான புரிதல். அடுத்த மித்தும் இருக்குது. என்னென்னா, சரி ஓகே இப்போ நீ உரம் போட சொல்கிற சரிப்பா, ஆனால் உரம் போட்டால் தான் நுண்ணுயிர்கள் செத்துருமே, அப்புறம் நான் உரம் போட்டு என்ன யூஸ், நம்ம நம்மால் வரும் அதைத்தானே சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க.
இப்போ மரத்துலேருந்து விழுந்த பழம் நாலாவது நாள் மண்ணோட மண்ணாக ஆயிடுது. ஆனால் ஊறுகாய் ஒரு வருஷம் நாள் பாக்கெட் உள்ள அப்படியே இருக்க உப்பு போட்டுட்டாங்க. உப்பு நுண்ணுயிர்களை கொலை பண்ணிடுது. நுண்ணுயிர்களை தான் ஒரு பொருள் நுண்ணா மாற்றணும். அந்த நுண்ணுயிர்களை கொன்னுடுச்சு. அப்படின்னா மூட்டை மூட்டையாக லாரியா யூரியா டிஏபி பொட்டாசு எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம மண்ணில் கொட்டினாங்களே, நம்ம மண்ணெல்லாம் இப்போ உப்பு கண்டமும் கருவாடாகவும் இருக்குன்னு நினச்சேங்க யார்.
இப்போ இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே லேபில் வந்து நுண்ணுயிர்களை எப்படி பெருக்கமடை செய்கிறாங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே என்ன சொல்லியிருந்தேன்னா, மீடியா ப்ரிப்பேர் பண்ணி தான் அதில் தான் வளர்ப்பாங்கன்னு. அந்த அந்த மீடியாங்கிறதே நுண்ணுயிர்கள் வளரத்துக்கு த வளரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விதமான உரம். ஏன்னா அந்த மீடியாவில் நுண்ணுயிர்கள் வளர்றதுக்கு தேவையான அனைத்து விதமான மினரல்ஸ், சுகர்ஸ், விட்டமின்ஸ், அந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம் அந்த மீடியாவில் இருக்குது. அந்த மீடியா தான் நுண்ணுயிர்கள் சாப்பிட்டு வளரும். நீங்கள் மண்ணிலையுமே நீங்கள் உரம் போட்டிங்கன்னா உரத்தில் இருக்கிற சத்துமே ஃபா நுண்ணுயிர்களுக்கு தேவை. ஃபாஸ்பரஸ் தேவை, பொட்டாசியம் தேவை. பொட்டாசியம் வந்து அதோட செல் செல் இன்டெகிரிட்டிக்கு தேவை. இந்த மாதிரி ஒரு ஒரு வேலை செடிக்கு என்ன வேலை பண்ணுதோ அந்த நியூட்ரியன்ஸ்லாம் நுண்ணுயிர்களுக்கும் வேலை பார்க்கும். நீங்கள் உரம் போடுறது வந்து செடி மட்டும் எடுக்காது, நுண்ணுயிர்களும் ஒரு போர்ஷன் அதை எடுத்துக்கும். ஸோ உரம் போடுறதுனால நுண்ணுயிர் சாவும் அப்படிங்கிறது ஒரு மித்து தான். ப்ரொவைடட் நீங்கள் சரியான உரம் போடணும், சரியான அளவில் போடணும். கண்ணாப்பின்னான்னு போட்டுட்டு மல்ல மல்லாடாக்கி விட்டுட்டு எப்பா நீ தானப்பா சொன்னேன்னு என்ன மேலே பழி போடும். இதுதான் நம்ம உரம் போட்டால் நுண்ணு நுண்ணுயிர்கள் சா செத்துருமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரிதல், மெயின் புரிதல் தேவை. இதை நீங்கள் நம்பலைன்னா, ஏன்னா பொதுவாக நிறைய பேர் நம்ப மாட்டீங்க. ஏன்னா நம்ம இப்போ நம்ம சேனல் நம்ம சேனலே அப்படி தான் organic farming எதிர்த்து தான் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு ஒரு ஒரு கூற்று இருக்கும். இதை நீங்கள் நம்பலைன்னா இந்த மைக்ரோபயாலஜி படிக்கிற எந்த ஸ்டூடெண்ட்டுக்கிட்டே கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. அடுத்தது, நுண்ணுயிர்கள் மண் வளத்தை கூட்டுமா அப்படின்னு கேள்வி இருக்குது. அதுக்கான பதில் என்னென்னா, மண் வளம்னா என்ன, மண் ஆரோக்கியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மண் ஆரோக்கியம் என்ன என்ன அப்படின்னா என்னென்னா, மண்ணில் இருக்கக்கூடிய organic பொருள், மைக்ரோபியல் பாப்புலேஷன், மண்ணில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர், வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி, இதெல்லாம் தான் மண்ணோட ஆரோக்கியம். மண்ணோட வளம் என்னன்னா அதில் இருக்கக்கூடிய கனிம கனிம பொருட்கள், மினரல் மெட்டீரியல், அதுதான் வந்து மண்ணோட வளத்தை நிர்ணயம் செய்யும். உதாரணத்துக்கு மலையில் இருக்கிற மண், மலை மலைப்பகுதிகளில் இருக்கிற மண் வந்து கொஞ்சம் வளம் குறைவதாக குறைந்ததாக இருக்கும். இந்த பிளெயின்ஸில் இருக்கக்கூடிய மண்ணெலாம் மண் சத்து நிறைந்ததாக இருக்கும். ஏன்னா மண்ணில் இருக்கிற ம மலையிலேருந்து மழை பெஞ்சு தான் அதில் இருக்கிற சத்தெல்லாம் அடித்து கொண்டு வந்து நமக்கு வண்டலாக வந்து கீழே பிளெயின்ஸில் சேர்க்கும். ஸோ பிளெயின்ஸில் இருக்கக்கூடிய வண்டல் மண் இதெல்லாம் வந்து சத்து மிகுந்த மண், அதுதான் அதோட இது. ரெண்டு மண் நம்ம வந்து soil ஹெல்த்தையும் fertility யும் மர்ஜ் பண்ணிடக்கூடாது, ரெண்டும் தனித்தனி என்டிட்டி. microbes வந்து soil ஹெல்த்துக்கு தான் பிரதானமாக ஹெல்ப் பண்ணணும். இதை நான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்புறம் நான் இன்னொரு கமெண்ட் காட்ட விரும்புகிறேன். ஏன்னா நம்ம நுண்ணுயிர் சம்மந்தமாக பேசுகிறதுனால இந்த கமெண்ட்டையும் காட்டுறேன். ஏன்னா இதுவும் பேசி இதோட இதோட பதிலையும் போட்டோன்னா பஞ்சாயத்து முடிஞ்சிடும். என்னென்னா இவர் வந்து கேட்டிருக்காரு, சொ சொல்லியிருக்காரு, படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், நுண்ணுயிர் வந்து தங்கத்தே உண்டு பண்ணுதுப்பா, நீ என்ன இப்படிலாம் சொல்கிற? இது பழைய ஒரு வீடியோவில் போட்டிருக்காரு, நுண்ணுயிரோட மேலே சம பக்தராக இருந்திருப்பார் போல். இந்த யூடியூப் சேனலு வாட்ஸ்அப் ஃபார்வேர்டெலாம் வர மெசேஜை குருட்டாம்போக்கில் நம்புனா அதை இப்படி தான் கமெண்ட் போட்டுட்டு இருப்பாங்க. இந்த நுண்ணுயிர்கள் தங்கத்தை உண்டு பண்ணுது அப்படிங்கிறது வந்து அது ஒரு நியூஸ் வந்துச்சு சமீபத்தில், ப ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. என்னென்னா தங்கம் ப்ராசஸ் பண்ணுற இடம், தங்கம் சுரங்கம்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருக்கிற மண்ணில் எடு மண்ணில் வந்து நம்ம நுண்ணுயிர்களை வந்து அதுவும் ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் நுண்ணுயிர் தான். ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் நுண்ணுயிர் எடுத்தோம்னா அதில் இருக்கிற தங்கத்தை ப்ராசஸ் பண்ணி தங் கழிவை தங்கமாக கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஸ்டடி நடந்துச்சு. நடைமுறையில் சாத்தியப்படுத்துகிற லெவலுக்கு அது ஒன்றும் பெரிய லெவலில் பிரபலம் ஆகலை. ஆனால் ஒரு சின்ன வதந்தி கிளம்பு கிளம்புச்சு. ஆனால் நம்ம இயற்கை விவசாயிகள் தான் ஏதாவது ஒரு சின்ன நுண்ணுயிரை சம்மந்தப்பட்டது ஏதாவது சின்னதை பிடிச்சாலே பிடிச்சி தொங்கிட்டு இருப்பாங்களே, அது அப்படி வந்தது தான் இந்த கமெண்ட்டு. இந்த கமெண்ட் மூலிமா மற்றவங்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்ப விருப்பப்படுறேன்னா, நுண்ணுயிர்கள் தங்கத்தெல்லாம் உண்டு பண்ணாது. இவர் சொல்கிற மாதிரி எனக்கு எனக்கு வந்து எனக்கு வந்து இவர் இவர் இப்படி சொல்கிறது வந்து அவர் அறியாமையை தான் காட்டுது. என்னென்னா, உலகத்தில் நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன், டீப்பாக போக விரும்பலை. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மெட்டல்ஸுமே எப்படி உருவானது அப்படின்னா, சூப்பர் நோவா அப்படிங்கிற ஒரு நட்சத்திர வெடிப்பு மூலியமாக ஒரு ஹை டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் கண்டிஷன்ஸில் இந்த அயான்ஸ்லாம் நியூ நியூக்ளியர் ஃபியூஷன் நடக்கும். அந்த நியூக்ளியர் ஃபியூஷன் மூலியமாக வர்றது தான் நம்மளோட இந்த கோல்டு. கோல்டுன்னு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட எல்லா மெட்டல்ஸுமே இப்படி வர்றது தான். அந்த அந்த நியூக்ளியர் ஃபியூஷன் மூலியமாக நடக்க வர்றது தான். ஒன்று நட்சத்திர வெடிப்பில் நடக்கணும், இல்லாட்டா ஒரு நியூக்ளியர் ஃபியூஷன் ரியாக்டர் நமக்கு தேவை. அப்போ தான் மெட்டல்ஸ்லாம் உருவாக்க முடியும். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் தயிர் பாலை உர ஊற்றி வச்சா தயிர் ஆகும் பார்த்தீங்களா, லாக்டோபெசிலஸ் நம்ம வேலை பார்க்கும். அந்த மாதிரி இந்த மாதிரி தங்கம் வைரம் இப்படிலாம் ஆக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நுண்ணுயிர்கள் வந்து இருக்கிற மண்ணில் இருக்கிற சத்தை தான் செடிக்கு வந்து எடுத்து கொடுக்கும், வேறு எதுவுமே கிடையாது. மண் மண்ணிலே சத்து இல்லைன்னா நுண்ணுயிர்கள் போட்டும் வேஸ்ட்டு தான். இப்போது கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா, நுண்ணுயிர்களை பெருக்கம் அடைய வைக்க முடியுமா முடியாதா? முடியும். லேபில் முடியும். வெளியே பண்ணிங்கன்னா தேவையில்லாத கிராஸ் கண்டாமினேஷன் தான் நடக்கும். அடுத்தது, நுண்ணுயிர்கள் மண் வளத்தை கூட்டுமா அப்படின்னு கேள்வி இருக்குது. அதுக்கான பதில் என்னென்னா, நம்ம வந்து soil ஹெல்த்தையும் fertility யும் மர்ஜ் பண்ணிடக்கூடாது. ரெண்டும் தனித்தனி என்டிட்டி. microbes வந்து soil ஹெல்த்துக்கு தான் பிரதானமாக ஹெல்ப் பண்ணணும். இதை நான் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ ஏன்னா மைக்ரோப்ஸால் fertility க்கு கொடுக்கக்கூடிய மினரல்ஸை ப்ரொடியூஸ் பண்ண முடியாது. ஒருவேளை microbes வந்து மினரல்ஸையும் ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னா ஓகே, fertility ஹெல்ப் பண்ணும், ஹெல்த்துக்கும் ஹெல்ப் பண்ணணும். மைக்ரோப்ஸால் தான் எதையும் உருவாக்க முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதுவே ஓப்பனாக நமக்கு ஒரு ஃபேக்ட்டு என்னென்னா, microbes will contribute to towards soil health அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த தேவையில்லாமல் இந்த வாட்ஸ்அப்பில் வர்றது, இந்த யூடியூப்பில் வர வதந்தியெல்லாம் நம்பாதீங்க. இந்த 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 நுண்ணுயிரை போட்டிங்கன்னா ஈல்டு பிச்சுக்கிட்டு வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பார்ஷலாக தான் உண்மை. அதுக்கு ஒரு நுண்ணுயிர் மண்ணில் வாழணுன்னா நிறையா கண்டிஷன்ஸ் ஃபேவரபுளாக இருக்கணும். ஸோ இயற்கையிலே இந்த சூழ்நிலையெல்லாம் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும், அந்த ஃபேவரபுளாக இருக்குங்கிறது ரொம்பவே கஷ்டமானது. நம்மளால் அதை ப்ரெடிக்ட்டும் பண்ண முடியாது. இயற்கை எப்படி வேணாலும் மாறலாம். ஸோ இது இப்படி இதை நீங்கள் போட்டிங்கன்னா இவ்வளோ இது நடக்கும் அப்படிங்கிறத யாரெல்லாம் அடிச்சுலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. மண்ணில் ஜென்ரலாக இருக்கக்கூடிய பாப்புலேஷன் எவ்வளோ இருக்கோ, கேரிங் கெப்பாசிட்டி சொன்னால் பார்த்தீங்களா, அவ்வளோதான் இருக்கும். யாராலையும் நுண்ணுயிர்களை வந்து கம்ப்ளீட்டாக அழிச்சிடவும் முடியாது, நுண்ணுயிரை கூட்டிடவும் முடியாது. ஸோ நுண்ணுயிரை நுண்ணுயிராக பாருங்கள், நுண்ணுயிரை நாய்க்குட்டி ஆட்டுக்குட்டி மாதிரி பார்க்க வேண்டாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.